ஸோ ஒரு பக்கம் அன்ஷிதா ஒர்க்கர் டீமோட லீடராக இருக்காங்கல்ல, அவங்க ஸ்ட்ரிக்டான சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி ரெண்டு விஷயத்தை ஹைலைட் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் அருணால தான் மெயின் பிரச்சனையே நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ரயன் வந்து ஸோ அருண் ஒரு ஸ்டோரி டெவலப் பண்ணார். நடுவில் வந்து நீங்கள் என்ன தப்பிச்சு போறீங்க, உங்களால் தான் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி அருணை பாயிண்ட் டு பாயிண்ட் பேசி லாக் பண்ணி விட்டார் ரயன். இது ஒரு பக்கம் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் மேனேஜருக்கு இடையே ஒரு கடுமையான பேச்சுவார்த்தை, என்னெல்லாம் பண்ணலான்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட்டுக்கு பிளான் பண்ணி ஒரு ட்விஸ்ட்டும் வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, தயவு செய்து லைக் போட்டு வீடியோ போடுங்க மக்களே. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டுருங்க, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்க, அன்ஷிதா யூனியன் லீடராக மாற்றினதுக்கான காரணம் என்னென்னா, அவங்க ஒரு சண்டை போடுவாங்க, ஒரு கண்டென்ட் கிரியேட் ஆகும் அப்படின்றதும் ஒன்று, இன்னொரு பக்கம் சொல்கிறத கேட்பாங்கன்றதை பிளான் பண்ணி தான் மேனேஜர் டீம் வந்து அன்ஷிதாவை செலக்ட் பண்ணாங்க. மாற்று கருத்தே கிடையாது. ஓகே, இப்போ அன்ஷிதா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, ஒட்டுமொத்த லேபர்ஸுக்குமே அட்வைஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும் இன்னைக்கு. நம்பர் 1, அவனை மேனேஜர் சொல்கிறது எல்லாத்தையும் நீங்கள் கேட்டே அவருங்க நல்ல புள்ளியாக வளரணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நல்ல புள்ளியாக இருக்கணுமா? ஏம்மா இந்த டாஸ்க்கை கொடுத்தது நீங்கள் பல சந்தை, உங்களுக்கு ஒரு பல டிஃபிகல்ட்டி வருது, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி எப்படி ரியாக்ட் பண்ணுறீங்கன்றது. சைலண்ட்டாக இருந்தால் இந்த டாஸ்க் எதுக்கு வைக்கிறது? ஸ்மூத்தாக போகிறதுக்கு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக டாஸ்க் வைக்கிறது? அது ரொம்ப தப்பு. எனக்கு தெரிஞ்சு இது ஸ்மூத்தாக போகிறதுக்குலாம் வைக்கல. நீங்கள் எதனா முரண்பாடு ஏற்றணும், அதை அவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, ரியாக்ஷன் ஆக்ஷன் ரியாக்ஷன்றது தான் கான்செப்ட். ஆனால் நீங்கள் ஆக்ஷனே எடுக்க மாட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இது ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ரெண்டாவது, யாருமே தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்ணிட்டு நீங்கள் கிச்சனில் போயிட்டு வெஷல் வாஷ்லாம் பண்ணக்கூடாது. எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க காத்துட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மர் அதை பேஸ் பண்ணி தான் எடுக்கிறாங்க. அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் நீ போகவே கூடாது, சான்ஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இது ரெண்டுத்தையுமே சொல்கிறாங்க. ஸோ அன்ஷிதா சூப்பர், உங்களுக்கு நல்ல பேர் வரணுன்றது தெள்ள தெளிவாக இருக்கீங்கன்றது மட்டும் கிளியர் கட்டாக புரியுது. ஓகே, இது ஒரு பக்கம். இதுக்கு நடுவில் அருண் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு நேற்று நடந்த விஷயங்கள். ஐ மீன் வந்து நிறைய இடத்துல மார்க்கிங் பண்ணது, ப்ரொவோக் பண்ணது சௌந்தர்யா. ஐ மீன் அந்த பாத்ரூம் போயிட்டு வந்தோடனே அப்படியே சைக்கிள் ஓட்டணும்னு மஞ்சரி சொன்னாங்களே, அதுக்கு இவருக்கு கடுப்பாயிடுச்சான். எங்க மேனேஜர் சொல்றது நீங்க தான் செஞ்சு தாங்க ஆகணும். அவர் சைக்கிள் ஓட்ட சொன்னா ஓட்ட தான் ஆகணும். ஆள் இருக்காங்களோ ஆள் இல்லையோ அது ரெண்டாவது பட்சம். அவங்க ஓட்ட சொன்னா நீ ஓட்ட வேண்டியது உன் விருப்பம் தானே. எப்போ நிறுத்துவதும் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவதும் அது மேனேஜர் கையில தானே இருக்கு. இது ஒரு பாயிண்ட்ன்ற மாதிரி பேசுறார். அது இன்வேலிட் பாயிண்டா இருக்கு. அருண் வைக்கிற பாயிண்ட் வேலிடா இருந்தா பரவாயில்ல, இன்வேலிட் பாயிண்டா வச்சா என்ன அது நியாயம் இருக்குன்னு தெரியல. இப்படியே வந்து அந்த ஸ்டோரி டெவலப் பண்ணி எங்க சௌந்தர்யா தான் ப்ரொவோக் பண்ணா அப்படின்ற மாதிரி அருண் ஒரு டைமென்ஷனை செட் பண்ணிட்டு வராரு. செட் பண்ணிட்டு வர டைம்ல கரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ற டைம்ல கரெக்டாக ராயன் உள்ள பூந்துட்டான். பூந்துட்டு, பிரதர் அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்க ஃபுல்லா மேனேஜர் டீம் மேல பிரச்சனை போடாதங்க, நேற்று நீங்கள் பிரச்சனைக்கு மெயின் காரணமே நீங்கள் தான். நம்ம சைட்லேயும் நிறைய தப்பு இருக்குது, அதில் மெயினாக வார்த்தைகள் விட்டது, இதை நீங்கள் பேசினதான ஆளே நீங்கள் தான் பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நான் எப்படி நான் வார்த்தை விட்டேன்? பெக்கர்ஸ்ன்னு யார் பிரதர் ஆரம்பிச்சா? பெக்கர்னு யார் ஆரம்பிச்சா? நீங்கள் தானே ஆரம்பிச்ச. அவங்க எதுவுமே பண்ணல, அதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சு நீ தான். அங்கே ஒரு வாட்டி பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. முத்துக்குமார் வரும்போது முத்துக்குமார்கிட்டே அந்த வார்த்தையெல்லாம் சொன்னீங்க. நீங்கள் கடுமையான சொத்துக்கள் வார்த்தைகள்லாம் பயன்படுத்தினது நீங்கள் தான். அதனால தான் அங்கே எக்ஸாக்சரேஷன் ஆச்சு. இது ஒரு பெருசானதுக்கான காரணம் நம்ம சைட்லேயும் பெருசாக ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு சொல்றாரு. அருண் அதை கேட்டேன், ஐயோ திரும்ப திரும்ப இவன் அந்த பாயிண்டை பிடிச்சி அடிக்கிறாரே, நான் என்ன பண்றது தெரியலையே அப்படின்ற மாதிரி முழிக்கிறாரு. என்ன பண்றது, இவ்வளவு நேரம் ஒரு நரேட்டிவ் செட் பண்ண பட்டுன்னு அந்த பாயிண்டை பிரேக் பண்ண காலி, அதில் தெளிவாக மாட்டிக்கிட்டார். இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க, ஸோ இதுக்கப்புறம் நம்ம கரெக்டாக பண்ணோம் பிரதர், இதெல்லாம் பண்ணோன்ற மாதிரி அருண் சமாளிக்க ட்ரை பண்ணுறாரு. நான் பண்ண தப்பு தாங்க இருக்கட்டுங்க, ஆனால் நான் பண்ணதால தானே அடுத்த 3 பேர் வந்து செலக்ட் பண்ணாங்க. ஸோ அந்த லேபர் லீடர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணாங்க, இல்லைனா செலக்ட் பண்ணியிருப்பாங்களா? 3 பேர் ஆப்ஷன் வந்ததுக்கான காரணமே நான் தானே, இல்லைன்னா அந்த ஆப்ஷன் வந்திருக்காதுல்ல அப்படின்ற மாதிரி. ஐயோ அருணே, அந்த ஆப்ஷன் நீ 3 பேருக்கு யோசிச்சிருக்க வேண்டாம், உனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உன் கையில தான் இருந்தது. நீ ஏகப்பட்ட வார்த்தைகள் விட்டதால் தான் ரிவர்ஸ் ஆச்சு. நீ வார்த்தைகள் விடாம அந்த ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி நின்று இருந்துன்னு வச்சுக்கோ, போராட்ட அளவுக்கு போய் தானே எல்லாமே உனக்கு தான் சாதகமாக அமைஞ்சிருக்கும். பட் என்ன பண்றது, பாயிண்ட் கரெக்டாக இருந்தது, ஆனால் நீங்கள் செய்த செயல்கள் எல்லாமே மோசமாக போயிடுச்சு அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, உள்ள ஒரு டிஸ்கஷன் போது யாருக்கு பெஸ்ட் ஒஸ்ட்டு கொடுக்கலான்ற மாதிரி ஜாக்லின், முத்துக்குமார் இவங்க 2 பேர் வந்து அன்ஷிதா கொடுக்கலாம். ஏன்னா அன்ஷிதா வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நம்ம அவங்கள செலக்ட் பண்ணதுக்கான காரணம் சண்டை வரும் சச்சரவு வரும்னு நம்ம செலக்ட் பண்ணோம். ஆனால் அவங்க போயிட்டு டோட்டல் ஆப்போசிட்டாக நமக்கு சாதகமாக பாசிட்டிவாக பல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டு கொடுக்கலாம். ஏன்னா நேற்று நிறைய சண்டைகள் நடந்தது, அந்த சண்டைகள்லாம் இவங்க ஃபுல் ஸ்டாப் பண்ணி முற்றுப்புள்ளி வச்சு இந்த கேமை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகிறதுக்கான மெயின் காரணமே அன்ஷிதா தான். நேற்று போட்ட ஒஸ்ட் பர்ஃபார்மர் ரூலாம் அக்ரி பண்ணிட்டாங்க, பெஸ்ட் பர்ஃபார்மர் ரூலாம் அக்ரி பண்ணிட்டாங்க. நமக்கு சாதகமாக சில விஷயங்கள் இருக்குது, அதை கரெக்டாக கம்ப்ளீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்ற கேட்டகரியில் முத்துக்குமாரும் ஜாக்லினும் செலக்ட் பண்றாங்க. ஆனா சில பேருக்கு அன்ஷிதா மேல விருப்பமே இல்லை, அன்ஷிதா முடியாது எங்களுக்கு, ராணவையும் பவித்ராவும் செலக்ட் பண்ணுங்க. ராணவ் என்னதான் சண்டை கிண்டெல்லாம் போட்டாலும், அது மெயினா சொல்றது யாரு, விஷால் மற்றும் தர்ஷிகா. ராணவ் என்னதான் சண்டை போட்டாலும் அதுக்கப்புறம் அவன் கொடுக்கப்பட்ட வேலைகள் அருமையா பண்ணியிருக்கான், சூப்பரா பண்ணியிருக்கான் அப்படின்றத சொல்றேன். அதுல குறிப்பிட்ட ரீசன்னா, நேற்று நைட் தூங்கிட்டு இருக்கும்போது நான் வந்து எழுப்பி ரெஸ்ட் ரூம் போனது கூட எனக்கு சூப்பரா இருந்தா, முகம் சுழிக்கல அப்படின்றதுக்காக ராணவோட பாயிண்டா வந்து தர்ஷிகா பேசுறாங்க. இதில் என்ன பண்ணிட்டாங்க, கடைசியில் மேனேஜர்ஸ் எல்லாமே இப்படி மாற்றி மாற்றி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஒப்பீனியன் மாற்றி மாற்றி போயிட்டு இருந்தது. ஓகே, அதில் ஜாக்லின் 2-3 வாலிட் பாயிண்ட் வச்சாங்க, முத்துக்குமார் வச்சாரு, தீபக் வச்சாருன்ற மாதிரி வரிசையாக பேசிட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல ஒரு சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல என்ன பண்றாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் 3 பேர் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்க அருண் முத்து என்ன சொல்றாரு, இவங்களுக்கு அன்ஷிதாக்கு 2 வேளை ரெஸ்ட் கொடுத்துடலாம், ராணுவுக்கு ஒரு வேளை ரெஸ்ட் கொடுத்துடலாம், பவித்ராக்கு ஒரு வேளை ரெஸ்ட் கொடுக்கலாம்னு சொல்றாரு. ஜாக்லின் 3 பேருக்குலாம் இந்த இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, பெஸ்ட் கொடுக்கக்கூடாது, ஒருத்தர் கொடுங்க, 3 பேர் அந்த கண்டெண்டர்ல வைங்க, நீங்க பண்ணிருக்கலாம்னு வைங்க, 3 பேர் கொடுத்துட்டா அப்ப மிச்சம் இருக்கவங்க மாட்டிப்பாங்க, அப்படி கொடுக்கக்கூடாது, அது எதனா யோசிச்சு கொடுக்கணுன்ற மாதிரி டீட்டெயிலாக திங்க் பண்ணிட்டு 3 பேர் பெஸ்ட்ல எப்படி நாமினேட் பண்ணலாம், ட்விஸ்ட் வைக்கலாம். இதன் மூலியமா எப்படின்னா ஒரு சண்டையை கிரியேட் பண்ணோம்ல, அதுக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி என்ன பண்ணுவோம், பெஸ்ட்டில் ராயா இது ராணவ், அருண், பவித்ரா இந்த 3 பேரை செலக்ட் பண்ணுவோம். இவங்க 2 பேர்ல இருந்து அந்த 3 பேரை செலக்ட் பண்ணிட்டு அதுல இருந்து ஒருத்தரை வந்து லீடரை செலக்ட் பண்றோம். அப்பதானே சண்டை சச்சரவு வரும். அருண் வந்தா சண்டை சச்சரவு வரும், ராணவ் வச்சா சண்டை சச்சரவு வரும். இது இம்பாக்டா மாறணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி திட்டம் பண்றாங்க. இதுல குறிப்பா வந்து ஸ்மூத்தா போகணும்னு யோசிச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஆக்கணுன்ற மாதிரி ஒரு முயற்சி தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங், ஏன்னா போர் அடிக்குது. இன்னைக்கு காலைல வந்து நீங்க ப்ரோமோ எடுத்து பாருங்க, லைவ் போய் பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க, இல்ல, it was very very bore. நேற்று கூட பரவாயில்ல, 2-3 ப்ரோமோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எதுவுமே இல்லாததால வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்றது தான் பாயிண்ட். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து என்ன பண்றாங்க, குளிக்கிறதுக்கு சீக்கிரமா போயிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு லெட்டர் இதெல்லாம் வந்து சீக்கிரமா போயிட்டு வரணும்னு வந்துச்சு. என்ன பண்றாங்க, உடனே ஃபர்ஸ்ட் லேபர் போய் குளிச்சுட்டு வராங்க. லேபர் குளிச்சுட்டு வராங்கன்னா சீக்கிரமா வரணும், அவன் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக ரஞ்சித்தை வந்து அங்கே குளிக்கிறதுலேயே போட்டு இதுல அந்த சைக்கிளிங் பண்றதுல ஒட்டுமொத்த லேபர் குளிக்கணும்னா ரஞ்சித் மட்டுமே சைக்கிள் பண்ணணுன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அது சௌந்தர்யா வந்து அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட்ல டென்ஷன் ஆயிட்டார் அருண். எப்படிங்க ஒரு நபர் 7 பேருக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு 10 நிமிஷம்னா 70 நிமிஷம் அவரால் ஓட்ட முடியாது, இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அதை போய் நம்ம எப்படி பேசுறது, அதை போய் நம்ம பேசி இது கேள்வி கேட்கணுன்ற மாதிரி அருண் கேட்கிறார். நியாயமான கேள்விதான். அங்கே உடனே அன்ஷிதா கிட்ட போனவொடனே அன்ஷிதா வந்து இல்லைங்க அது அவருக்கு வலிக்குதுன்னு அவர் சொல்லிட்டாங்க, நீங்க ஏங்க சொல்றீங்கன்ற மாதிரி அன்ஷிதா சொல்லிட்டு அதுக்கப்புறம் அன்ஷிதா வந்து முத்துக்குமார் கிட்ட பேசுறாங்க. முத்துக்குமார் அழகாக கன்வின்ஸ் பண்ணிட்டாப்ல. என்ன சொல்லிட்டாருன்னா, இங்க பாருமா, அது பெஸ்ட் பர்ஃபார்மருக்கான ஒரு கிரைட்டீரியா இருக்கு, அவருக்கு வலிக்குதுன்னா அவரு சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீங்க வந்து எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க பார்த்து பண்றோம், நாங்க we are வாட்சிங், நாங்க எல்லாத்தையும் தெளிவா நோட்டீஸ் பண்ணிட்டு அழகா பார்த்துட்டு இருக்கோம், ஏன் நீங்க அதை தப்பா பாக்குறீங்க, அது பெஸ்ட் பர்ஃபார்மருக்கு ஒரு செலெக்ஷனா பாருங்க, அதன் மூலியமா அவருக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் போதுன்னு பாருங்க, அது ஒரு அட்வான்டேஜ் தானே, அதை பார்த்துட்டு போங்கன்ற மாதிரி இதை சொன்னவொடனே ஓகே நீங்க சொல்றது எனக்கு புரியுது, நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன், பட் பல பேர் இதோட கேள்வி அங்கே வந்துட்டு இருக்குதுங்க, அதனால தான் நான் இப்படி பேசுறேன். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் மாத்திருவீங்களா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வரையும் அவர் பண்ணட்டும்ன்ற மாதிரி இங்கே கன்வின்ஸ் பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ அதான் சொல்கிறேனே, இந்த இடத்துல இவங்க சொல்கிறது எல்லாமே ஒரு பக்கம், மேனேஜர் சொல்கிறது எல்லாமே ஒர்க்கர் ஸ்மூத்தாக கேட்டு போகிறாங்க. அதை தவிர்த்து நீங்கள் எபிசோடில் ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படின்றது மட்டும் எனக்கு கிளியர் கட்டாக தெரிஞ்சிச்சு மக்களே. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.